அனைவருக்கும் வணக்கம் மினம் ராசி நண்பர்களே இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மினம் ராசி நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுவதுமே ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னு அந்த பதிவை வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மற கம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போதான் ஃபியூச்சரில் நம்ம வந்து மீனம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க பொதுவாகவே மீனம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாவது ராசியாக வருவீங்க மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி மீனம் ராசிங்க மற்றும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க இரவத்தி நட்சத்திர நண்பர்கள் மற்றும் உத்திரட்டாதி மற்றும் புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்து நண்பர்கள் மட்டும் ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளாட் உள் அடங்கியவர்கள் வந்து நம்மளுடைய மீனம் ராசி கூட பிறந்தவங்க மேலும் மீனம் ராசியோட அதிபதி குரு பகவான் காரணத்தினாலையும் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கிய கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கும் அந்தந்த வார திங்கட்கிழமைக்குள்ள உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தயார் கோயிலுக்கு ரெகுலரா போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க மேலும் அதே வாரங்கள்ல வருகின்ற வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கடவுள் கோயிலுக்கு போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இந்த மாதிரி நீங்கள் எப்போல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கிடப்பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனும் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள் நீங்க ஏழரை சனியுடைய முதல் சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே சனிக்காலத்துல அமர்ந்திருக்கீங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க இப்போ ஏழரை காலத்தை நினச்சி ரொம்ப பயத்தோடு இருக்கீங்க நீங்க எந்த காரணத்தை கொண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது கண்டிப்பாகவே இல்லைங்க மேலும் இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாத நண்பர்களே ஆனால் அதே சமயம் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் வந்து கண்ட்ரோலாக இருந்துக்கோங்க அதாவது இப்போ தேவையான ஆளுக்கு மட்டும் ஃபுட் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க அதே சமயம் வந்து எல்லா நாளும் காலையிலும் மற்றும் மாலையிலும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து டெய்லி ரெகுலராக வந்து வாக்கிங் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு வாங்க இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஃபுட்டில் வந்து கட்டுப்பாடோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போது ராகு வந்து உங்களுடைய தலையில் இருக்காரு அதாவது உங்களுடைய ராசியில அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறுதளவுல ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க அதே சமயம் இப்போ நீங்க ஒரு வேலையை வந்து இன்னைக்கு செய்து முடிக்கணும் அப்படின்னு சொல்ற பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஏதோ ஒரு கொஞ்சம் சோம்பல் தனதுனால அந்த பிளானை வந்து நீங்க வந்து தள்ளி வைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க பட் ஸ்டில் எந்த அளவுக்கு நீங்க நினைச்ச காரியத்தை வந்து அன்றைக்கே வந்து நீங்க நல்லபடியாக செய்து முடிக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு ஃபியூச்சர்ல போஸ்பான் அப்படின்றது எதுவுமே ஏற்படாமல் இருக்கும் அது மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அப்படின்றது ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான சிறந்த உன்னதமான மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து அவ்வப்போது சிறிதளவில் உங்களுக்கு வந்து பல்வழியோ கண் வழியோ அல்லது கழுத்து வழியோ அல்லது இடுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு ஆல்ரெடி பயில்ஸ் ஏற்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அந்த மாதிரி பயில்ஸ் பிரச்சனை இருக்கின்ற நண்பர்கள் நீங்க முடிஞ்ச வரைக்கும் வந்து துணித உணவுகள் வந்து மேற்கொள்ளாம நீங்க கரெக்டான உணவு எடுத்துக்கிட்டு மேலும் உங்களுடைய பயில்ஸுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கொள்வதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் சுக்ரன் வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்துல நம்மளுடைய செவ்வாய் பகவான் கூட கலவையா சேர்ந்து அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இது வந்து நல்ல காம்பினேஷனான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா கிடையாது ஏன்னா சுக்ரன் வந்து சுமர் மேலும் செவ்வாய் வந்து பாவகிரகம்ங்க இப்போ அவர் கூட கலவையா சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு நீங்க ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா பெண்களிடையோ அதே மாதிரி பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் புதிதாக கிடைக்கின்ற ஆண் நண்பர்களிடையும் கொஞ்சம் வந்து நீங்கள் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தேவையற்ற அவப்பேர் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் வந்து ஒரு நல்ல சிறந்த உன்னதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு நண்பர்களே மேலும் அது ஒரு சில நண்பர்கள் ரியல் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க மேலும் ஒரு சில நண்பர்கள் கொடுக்கல் வாங்கல் தொழிலில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு நீங்க இன்கேஸ் இப்ப தற்சமயம் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு பண விஷயத்துல கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு ரியல் எஸ்டேட் துறையில வந்து எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாம இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல சிறந்த உன்னதமான மாதமா உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து புதிதாக ஒரு துணி கடையை ஆரம்பிக்கணும் அல்லது வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டோரை ஆரம்பிக்கணும் அல்லது வந்து ஒரு சில பெண்மணிகள் வந்து வீட்டில் இருந்தபடியே ஒரு நல்ல பியூட்டிஷியன் சலூன் ஒன்று ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க நீங்கள் எதிர்பார்க்கின்ற புதிய நல்ல தொழில் எதுவாக இருந்தாலும் தூங்குவதற்கும் இது ஒரு நல்ல உன்னதமான காலகட்டமாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு கணிந்து வருவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படுங்க அதே சமயம் வந்து உங்களுக்கு எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரிங்க உங்களுக்கு அந்த தொழில் பற்றி நல்லா தெரியும் அப்படின்னா மட்டும் பண்ணுங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களோ அல்லது உறவினர்களோ வந்து அவங்க சொல்றாங்க அப்படின்ட்டு அவங்க பேச்சு கேட்டு தொழில் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாத தொழிலாள உங்களுக்கு வந்து தேவையற்ற நஷ்டம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே ஸோ இந்த காலகட்டத்தில் எந்த அளவுக்கு நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஏழரை சனியுடைய விரை சனி காலத்துல உங்களுக்கு தேவையற்ற விரைச்சலவுகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க மேலும் தற்சமயம் வந்து கேத்து வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர சாணத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமா வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவுல கருத்து முதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க இப்ப உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் சிறிதளவுல கருத்து முதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்க இமிடியட்டா எந்த அளவுக்கு சைலண்டாக கொஞ்சம் விட்டு கொடுத்து பொறுத்து போறீங்களோ அளவுக்கு வந்து உங்களுக்கு பிரிவினை அப்படின்றது ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே இல்லை அப்படின்னா தேவையற்ற பிரிவினைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய மனைவி வழி சைடு சொத்து ரொம்ப நாளாக வராமல் நிலுவையில் இருக்குது அப்படின்னாலும் அந்த சொத்து வந்து உங்களுக்கு இப்போ சாதகமாக தீர்ப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் ஒரு சில நண்பர்கள் திருமணம் நடக்காம ரொம்பவே இருந்திருக்கீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கும் திருமணமும் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க உங்களுக்கு இந்த மாதிரி டிலே எதுவுமே இருக்கக்கூடாது மேலும் உங்களுக்கு நஷ்டம் எதுவுமே ஏற்படக்கூடாது அதே மாதிரி ஹெல்த்தும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவோட ஆரம்பத்தில் உங்களுடைய சிவபெருமான் மற்றும் அம்மன் தயார் கோயிலுக்கு ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமை காலையிலோ அல்லது மாலையிலோ போயிட்டு வர சொன்னோம் இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக போயிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த பிப்ரவரி மாதம் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே உங்களுக்கு அனைத்துமே நல்ல சிறந்த பலன்கள் கிடைப்பதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ உங்களுக்கு வந்து ரொம்பவே தெளிவாக தெரிஞ்சிடுச்சு சனீஸ்வரர் வந்து உங்களுடைய பனிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்காரு இதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விரய செலவுகள் வந்து ஏற்பட்ட போகுது அப்படின்ட்டு இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த விரயங்களை வந்து சுப விரயங்களா கன்வெர்ட் பண்ணிக்கணுங்க எப்படிங்க சுப விரயங்களா கன்வெர்ட் பண்ணிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு கட்டின பிளாட்டோ அல்லது கட்டின வீடியோ அல்லது காலியாக இருக்கக்கூடிய மனையோ வாங்கணும் நினைக்கின்ற நண்பர்கள் இந்த மாதிரி விஷயங்களை உங்களுடைய பணத்தை வந்து முதலீடு பண்ணீங்க அப்படின்னா இது சுப வீரங்களுக்குள்ள வந்துடுங்க அதே சமயம் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து புதிதாக ஒரு சொத்து வந்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க அந்த இடத்துல வந்து ஒரு வீடு கட்டுமானம் பணிய ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்த்தோன்னு வந்து ஒரு நல்ல புதிய வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிப்பதற்கும் இது ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அற்புதமான உகந்த நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து ஒரு உத்தியோகத்தில் இல்லாமல் ரொம்பவே மனக்கல்வியோடு இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்க விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல அயல்நாட்டு உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்க எதிர்பார்க்கின்ற ஒரு நல்ல புதிய அயல்நாட்டு உத்தியோகம் மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வந்து கணிந்து வரும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில மாணவர்கள் வந்து நீங்க நீண்ட காலமா வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுட்டு இருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்றவன வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் பிடிப்பு படிப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே தற்சமயம் வந்து உங்களுக்கு குரு பகவான் ரொம்பவே ஃபேவரபுள் பொசிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க என்னதான் வந்து உங்களுக்கு ஆயிட்டு நீங்கள் தம்பதிகளாக இருந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அவ்வப்போது வந்து சிறுதளவுல கருத்து முதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் அந்த கருத்து முதல்கள் அன்னி கைண்ட் ஆஃப் தி டேக்குள்ளே விலகிட்டு உங்களுடைய ஃபேமிலி பொறுத்த பொறுத்தவரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாக நடைபெறுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய உடன்பிறப்புகளுடையோ அல்லது வந்து உங்களுடைய தாய் மற்றும் தந்தையருடனோ வந்து கருத்து முதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து முதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகிட்டு உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னு வந்து மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாக நடைபெறுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே அது மட்டுமல்லாது குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய

ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கும் உங்களுடைய சக ஊழியர்களுக்கும் அவ்வப்போது சிறிதளவில் கருத்து முதல்கள் எதுனா ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் அந்த கருத்து முதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப உன்னதமான மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கை கொடும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமாக நீங்க அவ்வப்போது வந்து கோர்ட் கேஸ் கூட போயிட்டு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருக்கின்ற நண்பர்களும் நீங்க உங்களுக்கு யார் கூட சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கூட வந்து ஒரு தடவை வந்து மனதை அமைதி பட்டிக்கிட்டு சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இருக்கின்ற சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து விடுதலை பெறுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கணிந்து வரும் அப்படின்ட்டு உறுதியாகவே வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி சுய தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய தொழிலில் கொஞ்சம் மந்த தன்மையாள வரைக்கும் காணப்பட்டிருந்தது அப்படினாலும் இனி வரவிருக்கும் நாட்களில் இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பத்திலிருந்து உங்களுடைய தொழில் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கின்ற வனமா மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்னு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியுமுங்க மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா நீங்க கலைத்துறையில் ஒரு நல்ல வாய்ப்புக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்க எதிர்பார்க்கின்ற வனமா வந்து கலைத்துறையில் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்ப ஜாப்ல இல்லாத இருக்கின்ற நண்பர்கள் இன்கேஸ் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய தகுதிக்கு பொருந்தக்கூடிய வண்ணமா ஒரு உத்தியோகம் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு விடாத வந்து முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு நிச்சயமாக ரொம்பவே கூடிய சீக்கிரம் சாதியப்படுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் உங்களால முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த ஏழை சனியுடைய முதல் சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய விரை சனி காலத்தில் வந்து யாருக்குமே ஜாமீன் கொய்யப்பம் அந்த மாதிரி எதுவுமே போடாதீங்க அதே மாதிரி வந்து உங்களுடைய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ கேட்டாங்க அப்படின்னாலும் கூட நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கிளியராக யோசிச்சுட்டு உங்களுக்கு எதனா பிரச்சனை வராமல் இருக்குமா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுனால் மட்டும் நீங்கள் உங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்க இல்லை அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த காலகட்டத்தில் யாருக்குமே ஜாமீன் கொய்யப்பம் போடுவதோ அல்லது தேவையில்லாமல் உதவிகள் செஞ்சுங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து உபதர உபதரத்தில் முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க ஸோ எந்தளவுக்கு நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவை நோயுற்ற உபதிரங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்கள் ஆனது கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க இது வந்து யாருடைய பர்சனல் பட்சாட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்சாட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால வந்து துளிமா வந்து தெரிஞ்ச முடியுங்க மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல்ல வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க இந்த பதவி பார்த்தோமைக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் மீனும் ராசி நெஞ்சுங்களே